அம்மா தாயே மகாலட்சுமியே, எல்லார் வீட்லயும் போய் காசு பணத்தை கொடுக்குற, என்ற வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு என்னம்மா பிரச்சனை? இங்க பாருமா, நானும் உன்னை கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். என்னையாமா நீ மதிக்கவே மாட்டேங்கிற? என்ற புருஷனும் என்ற மாமியாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, என்னோட தாய் கடவுள் எல்லாத்தையும் மன்னிக்கிற தெய்வமா நீ? நீ ஏன் என்ன மாக்கலைன்னா என்னமா அர்த்தம்? இங்க பாருமா, அம்பானி வீட்டுல வகை வகையா ஸ்வீட்டு தராங்க, கலர் கலரா நகை போடுறாங்கன்னு அவங்க வீட்லயே கிடையா கிடக்குற. ஏமா எங்க வீட்டுக்கு வந்தாதான் நாங்களும் உனக்கு அப்படி பண்ண முடியும். எங்க வீட்டுக்கு வந்து உட்காருமா, அப்புறம் பாரு தங்கத்திலையும் வைரத்திலையும் நகை போட்டு அழகு பாக்குறோம். இந்த அமேசானு, இந்த கூகுளு, அப்புறம் ஃபேஸ்புக்கு, அப்புறம் யூடியூப்பு எல்லார்கிட்டையும் நீ போய் காசா கொட்டி வைக்கிற. என்ற வீட்டு பக்கம் கொஞ்சம் கண்ணை திறந்து பாருமா. ஏமா நாங்களாவது உன்னை மனசார கும்பிடுறோம். பத்தாவதுக்கு அம்பானி இருக்காருல்ல, விதவிதமா நகை போடுறாரு, ஸ்வீட் வைக்கிறாரு, உன்னை கொண்டாடுறாரு. அவர் வீட்லயும் நீ இருக்கிற, சரி பரவாயில்ல. ஆனா இந்த கூகுளு, இந்த ஃபேஸ்புக்கு, இந்த யூடியூப்பு, இந்த அமேசானு, இந்த பிளிப்கார்டு, இவங்க வீட்ல எல்லாம் போய் எப்படிமா நீ இவ்வளோ செல்வத்தை கொடுக்குற? அவங்கெல்லாம் உன்னை பார்க்கறதே இல்லையே. உன்னை பார்க்கறவங்க வீட்டுக்கு வராம பார்க்காதவங்க வீட்டுக்கு போய் இத்தனை செல்வத்தை கொடுத்தனா என்னதான் அர்த்தம்? மா, உன் வீட்டுக்காரும் நீயும் எங்க வீட்டுக்கு வாங்கம்மா, நல்லபடியா உங்களை பாத்துக்கிறோமா. என்ன என்ற வீட்டுக்கார் தொல்லையும் என்ற மாமியார் தொல்லையும் தாங்க முடியாது. அது பரவாயில்லம்மா, நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன். வாங்கம்மா, எங்க வீட்டுக்கு வாங்கம்மா. கடவுள் கூட காசு கொடுத்தாதான் மதிக்கிறீங்க. அம்மா நீ அம்மா பேசுற? இங்க பாருமா, விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னதாம்மா நாங்க கும்பிட்டுட்டு இருக்கிறோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுல இருந்தே உன்னோட போட்டோவை வச்சு எங்க வீட்டை கும்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். நீ என்னம்மா இப்படி சொல்ற? நீ யாருன்னே அப்பெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ உன்னோட அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சு மனசார கும்பிடுற. என்ன போய் நீ இப்படி சொல்றியேம்மா? முதல்ல மாமியாரையும் புருஷனையும் வணங்கி வாழு, அப்புறம் சொத்து பத்தெல்லாம் சேரும். இது மகாலட்சுமி பேசுற மாதிரி இல்லையே, என்ன மாமியார் பேசுற மாதிரி இருக்குது. நான் தாண்டி என்ன சாமி படத்து முன்னாடி நின்னு கலர் கலரா ரீலா விட்டுட்டு இருக்கிற? இங்க பாருங்க அத்தை, சாமி விஷயத்துல எல்லாம் விளையாடாதீங்க, எனக்கு கெட்ட கோவம் வருமாக்கும். உனக்கு எந்த கோவம் வந்தா எனக்கு பிரச்சனை இல்ல. சூடா டீயை போட்டு எடுத்துட்டு வா, வயிறு காலையில இருந்து கப கபங்குது. இங்க பாருங்க அத்தை, நிம்மதியா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற, அது பொறுக்கலையா உங்களுக்கு? ஏய், சாமி பக்தி மனசுல இருந்தா போதுடி, போ போய் டீயை போடு. வந்துட்டா சாமி கும்பிடுறதுக்கு. மகாலட்சுமி தாயே, இந்த மாமியாரெல்லாம் என்ன பண்றது? சாச்சா, உங்ககிட்ட காசு பணத்தை தான் கேட்கணும், மத்ததெல்லாம் கேட்கறதுக்கு இன்னொரு ஆள் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேட்கணும். அது யாருடி இன்னொரு ஆளு? காளி தேவி. எந்தெந்த தெய்வத்துக்கிட்ட போய் எதை கேட்டா தருவாங்களோ அதை தான் போய் கேட்கணும். உங்களையெல்லாம் அழிக்கிறதுக்கு அவங்க கிட்ட தான் போய் வரம் கேட்கணும். பாத்தீங்களா மக்களே, நிம்மதியா சாமி கும்பிட முடியுதானே? போடி போய் டீயை போடு. இந்த வீட்ல டீயை போடுறதுக்கு தெருமுனையில டீ போட்டிருந்தேனா இந்நேரம் கோடீஸ்வரியா இருந்திருப்பேன். மகாலட்சுமி என்ற வீட்டுல வந்து குத்தாட்டம் போட்டிருப்பாங்க. தேவையில்லாம இங்க வந்து மாட்டிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கிற மகாலட்சுமி கெஞ்சிட்டு இருக்கிறேன். என்ற வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போகுதுன்னு எனக்கு தெரியல. நம்ம ரீல்ஸுக்கு வியூஸே வர மாட்டேங்குது. அப்படி என்ன நம்ம குறைச்சலா பண்றோம்? பேசாட்ல கிளாமர் பாடுது குத்தாட்டம் போட்டாதான் reels வியூஸ் போகும் போல.
ஏ muppatha, ஒரு ஹாப்பி நியூஸ் டி.
ஹாப்பி நியூஸா? உங்க அம்மா ஊருக்கு போறாங்களா?
உங்ககிட்ட வந்து சொல்ல வந்த பாரு, எல்லாம் என்னைய சொல்லணுமாக்கும்.
அட உங்க அம்மா ஊருக்கு போலையா? அதானே எனக்கு ஹாப்பி நியூஸே.
ஏண்டி அறிவு கட்டவளே, ஒரு சந்தோஷமான விஷயம் ஆபீஸ்ல இருந்து வந்து சொல்லலாம்னு பார்த்தோம்னா திமிர்நாய் பேசிட்டு இருக்கிற.
சரி சரி சொல்லுங்க என்ன?
எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சுடி. மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் இன்கிரிமெண்ட் கொடுத்துருக்காங்க.
சின்ன மாமா சொல்றீங்க? நிஜமாவா? அப்பாடி, காலையிலேயே மகாலட்சுமி கும்பிட்டதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சிருச்சு. மாமா 10,000 ரூபாயா? மகாலட்சுமி தாயே ரொம்ப நன்றி. என்ன 10,000 கொடுத்துருக்கீங்க, ஒரு 50,000 கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பல்ல.
எடி திருந்தவே மாட்டியா? மகாலட்சுமி என்ன பேங்க் வச்சா நடத்திட்டு இருக்காங்க 10,000 20,000 கொடுக்கறதுக்கு? லூசு. நான் வேலை பார்த்ததுக்கு இன்கிரிமெண்ட் கொடுத்துருக்காங்க. மகாலட்சுமி வந்து என்னடி பண்ணாங்க?
ஐயோ தப்பு தப்பு கணத்துல போட்டுக்கோங்க. காலையில ஒரு 5 நிமிஷம் இருந்து மகாலட்சுமி என் குறைய சொல்லி அழுதுட்டு இருந்தேன். மகாலட்சுமி பாருங்க 10,000 கொடுத்துருக்காங்க. இனி மகாலட்சுமி தாயை விடவே கூடாது. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போய் போய் கும்பிட்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, டெய்லியும் 10,000 வர்றதுக்கு வழி பண்ணுவாங்க.
நீ எல்லாம் திருந்த மாட்டடி. நீ பண்ற டார்ச்சர்ல மகாலட்சுமி தாயி ஊரை விட்டு ஓட போறாங்க. பேசாம இருடி.
அது எப்படி போவாங்க? அவங்க வீட்டுக்காரத்தா நான் பத்திரமா வீட்டுல வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கேனே, அவங்க வீட்டுக்காரர் இருக்கிற இடத்துல தான் அவங்க இருப்பாங்க.
பாத்துடி, கொஞ்சம் கொஞ்சமா உன் குணத்தை சாமிக்கு சொல்லி கொடுத்துட போற. அப்புறம் உன்ன மாதிரியே சாமியும் புருஷங்கிட்ட சண்டை போட போகுது.
இந்த லொல்லு நாயமெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டேன் நானு. சாமி விஷயத்துல விளையாடிட்டு இருந்தீங்க, கேட்டு கோவம் வந்து எனக்கு.
யாருடி நானா விளையாடிட்டு இருக்கிறேன்? நீ தான் விளையாடிட்டு இருக்கிற. போ, வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிற, என்னை டென்ஷன் பண்ணாத. சூடா ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வா.
டீ தானே உங்க வீட்டுல டீ போடத்தா கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறேன். உங்க அம்மாக்கு உங்களுக்கு டீ போட்டு என் வாழ்க்கை தீஞ்சு போயிடும்.
அது என்னமோ தினமும் இந்த ஒரு டைலாக்க சொல்றா, ஆனா நல்லா தான் இருக்குது.